விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள பெருமாள் கோவிலில் மலை ஏறி பக்தர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். புரட்டாசி 3வது சனிக்கிழமை முன்னிட்டு பக்தர்கள் மலையேறி சுவாமி தரிசனம் செய்யும் காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புரட்டாசி மாதம் 3வது சனிக்கிழமையான இன்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி பெருமாளை தரிசனம் செய்து வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே புரட்டாசி 3வது சனிக்கிழமை முன்னிட்டு பெருமாளை பக்தர்கள் மலையேறி தரிசனம் செய்து வரும் காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் செந்தில்குமார். வணக்கம் செந்தில்குமார், உங்களுடைய கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது ஆனந்தி, தமிழகத்தின் தென் திருப்பதி என்று அழைக்கக்கூடிய திருவண்ணாமலை சீனிவாச பெருமாள் கோவில் என்பது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் உள்ளது. தென் திருப்பதி என்று அழைக்கக்கூடிய இந்த சீனிவாச பெருமாள் கோவிலில் வருடா வருடம் புரட்டாசி மாத பிரம்மோற்சவ விழா என்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். குறிப்பாக 4 வாரங்கள் இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிவார்கள். இந்த நிலையில் புரட்டாசி மாதம் தொடங்கியதிலிருந்து இன்று மூன்றாவது சனிக்கிழமை இன்று அதிகாலையிலிருந்து சீனிவாச பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காலை முதலே அதிகாலை முதலே சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் இந்த கோவிலுக்கு, திருப்பதி கோவிலுக்கு செல்ல முடியாத பக்தர்கள் தென் திருப்பதிக்கு வருவார்கள் என்ற ஒரு ஐதீகம் உள்ளது. இதனால் இந்த கோவிலுக்கு ஆடு மாடுகள் மற்றும் விவசாய பொருட்கள், தானிய பொருட்கள் போன்றவை சீனிவாச பெருமாளுக்கு காணிக்கையாக வழங்குவார்கள். இதனால் நாட்டு மக்கள் செல்வம் பெருகி நல்ல முறையில் இருப்பார்கள் என்பது ஐதீகம். மாநிலத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகின்றதன் காரணமாக சிறப்பு பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவ வசதிகள், குடிநீர் வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் என்பது செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து காவல்துறை சார்பாக 1500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனந்தி.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.